அல்லேலூயா. கூடி வந்திருக்கிற யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். எடுத்துக்கொள்ளுங்க ரெண்டு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான்.
ஆ
சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார்.
ஆ இந்த கரங்களை வசனத்தின் மேலே வைத்து நாம் செபிக்கலாம். ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, அப்பா, இந்த வார்த்தைகளுக்காக கிருபைகளுக்காக நன்றி. தாவீது வர வர விருத்தி அடைந்தான். தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஆவியானவருடைய கரங்கள் நாளுக்கு நாள் அவனை விருத்தியடைய வைத்தீர் ஆண்டவரே, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமா தகப்பனே, இந்த வார்த்தை மூலமா எங்களை நீர் ஆசீர்வதிக்க போகிறீர். கர்த்தர் அவரோடு இருந்தார் என்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த தாவீதின் ஆசீர்வாதத்தை நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்கத்தக்கதாக ஆவியானவர் வெளிப்படுவீராக. ஆவியானவருடைய கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. மீண்டும் கூட கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை, தாவீது நாளுக்கு நாள் என்ன பண்ணானா, விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். சில இடத்துல கர்த்தர் எப்படி போட்டிருக்குன்னா, கர்த்தர் அவனோடு இருந்தார் அப்படின்னு இருக்கும். கர்த்தர் அவன் மேல் கிருபை வைத்தார்ன்னு இருக்கும். கர்த்தர் அவன் மேல் இரக்கமாக இருந்தார்ன்னு இருக்கும். இந்த இடத்துல என்ன போட்டிருக்குன்னா, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். இதை எதற்காக இந்த மாதிரி இந்த வார்த்தையை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தேவன் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு நபர்களுக்கு ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரு. இந்த இடத்துல தாவீது ஒரு ராஜாவா இருக்கிறாரு. அதனால அவனுடைய அவனுடைய பாதுகாப்பு, அவனுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரு, அவ்வளோ ஒரு பெரிதா வச்சிருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தாவீது மூன்று முறை அபிஷேகம் பெற்றவனாய் காணப்பட்டான். தாவீதினுடைய மூன்றாவது அபிஷேகம் தான் இவனை இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்துக்கு என்ன பண்ணுது, கொண்டு போகுது. நாம இன்றைக்கு மூன்றாவது அபிஷேகத்திலிருந்து பார்க்க போறோம். அதே ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள்.
இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள்.
தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோட உடன்படிக்கை பண்ணின பின்பு
தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடு உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராசா ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார்.
அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
இப்பதான் ராஜா பன்னெண்டு கோத்திரத்துக்கு என்ன பண்றாரு, இந்த தாவீது ராஜாவா மாறுறார். நல்ல கவனிங்க, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இந்த இடத்துல மூன்றாவது முறையாக தாவீது என்ன பண்ணப்படுகிறார், அபிஷேகம் பண்ணப்படுகிறார். இப்பவும் நல்லா கவனிக்கணும். எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக இந்த அபிஷேகம் கர்த்தர் எல்லா பிளானும் போட்டு என்ன பண்றாரு, ஒழுங்கு செய்து கொடுக்கிறார். நம்ம வாழ்க்கையிலேயே நிறைய ஆசீர்வாதத்திற்கு எப்படி எதிர்பார்ப்போம் அப்படின்னா, நம்மளுடைய நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருந்தால் இல்லை நல்ல சூழ்நிலைகள் இருந்தால் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம், இல்லை ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நினைப்போம். நல்லா கவனிங்க, கர்த்தர் எங்கெல்லாம் நம்ம கூட இருக்கிறாரோ அங்கெல்லாம் ஆசீர்வதிப்பார். ஒரு மனிதனுடைய ஜெப வாழ்க்கை உயரும் பொழுது ஆசீர்வாதம் உண்டாகும். ஒரு மனிதனுடைய பரிசுத்தத்துல அவன் நிலை நிற்கும் பொழுது அவன் வாழ்க்கை என்ன உண்டாகும்? ஆசீர்வாதம் உண்டாகும். பைபிள்ல நீங்க படிச்சீங்கன்னா தானியேலை குறிச்சு போட்டிருக்கோம். ராஜா சொல்வாரு, தானியேலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் உன் தேவன் உன்னை என்ன பண்ணுவாரு? தப்பு வைப்பார். இடைவிடாமல் ஆராதிக்கும். தானியேல் இன்றைக்கு போல் ஆராதிச்சார் அப்படின்னா நல்லா கவனிங்க, ஒரு மனிதன் தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவன் மகிமைப்படுறார். அவன் பரிசுத்தமா நடக்கும் பொழுதும் தேவன் மகிமைப்படுகிறார். அவன் உண்மையா நடக்கும் பொழுதும் தேவன் மகிமைப்படுகிறார். அப்போ தேவனை ஆராதிக்கிறதுனா என்ன? வெறும் பாடி துதிக்கிறது மாத்திரம் அல்ல, நம்மளுடைய சின்ன சின்ன அசைவுகள்லையும் தேவனுடைய நாம என்ன பண்ணும்? மகிமைப்படும். ஒரு ஆள் சொல்லுவாங்க, அந்த அந்த வீட்டில் எப்போதும் அன்பா இருப்பாங்க, அவங்க நமக்கு உதவி செய்வாங்க, அவங்க நல்லா பேசுவாங்க, அவங்க வீட்டில் சண்டையே போட மாட்டாங்க. இது கூட தேவனுடைய நாமத்தை என்ன பண்ணும்? மகிமைப்படுத்தும். தானியேல் சொல்ற, நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் முன் தேவன் உன்னை தப்பி வைப்பார். அதே அதிகாரத்துல ஆறாவது அதிகாரத்துல ஃப்ரண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும், அவன் அவன் வந்து அவ்வளவுக்குள்ள உண்மை உள்ளவனா, அவனை ஒரு இதுல என்ன பண்ண முடியாது, கம்ப்ளைண்டே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தானியேல்கிட்ட என்ன உண்டு? உண்மை உண்டு. அப்போ நம்மளுடைய உண்மையான வாழ்க்கை கூட தேவன் என்ன பண்ணும்? மகிமைப்படுத்துறதான். வெறும் கூட்டங்கள்ல பாடி துதிக்கிறது மட்டுமல்ல, நம்மளுடைய உண்மையான நட நடக்கைகள். அப்ப இந்த இடத்துல தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவர் எல்லா ஜனங்களுக்கு முன்பாக இஸ்ரவேலின் ராஜாவாகி ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அப்ப இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும், இந்த மூன்றாவது அபிஷேகம் இவனை எப்படி வச்சிருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய வளர்ச்சிக்கு நேராக என்ன பண்ணிருச்சு? கொண்டு போயிருச்சு. அது வரைக்கும் அவனை என்ன இல்லை, அதிகமான தேடுதல், யாரும் தேடுறா நபரா என்ன பண்ணலை, காணப்படலை. ஆனா அந்த மூன்றாவது அபிஷேகம் அவ்வளோ பெரிய மகிமைக்குள்ள என்ன பண்ணிருச்சு? கொண்டு போயிருச்சு. அப்ப இதுல இருக்கிற நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில நாம் நித்தமும் தேவனால் நிரப்பப்படுறோமா? நித்தமும் தேவனால் நிரப்பப்படுறோமா? தாவீது நல்ல ஒரு வளர்ச்சியின் ஆசீர்வாதத்தை பெற்ற தாவீதுக்குண்டான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தாவீதினுடைய செய்கைகள் அவ்வளோ அழகா இருக்கும். தாவீதினுடைய நீங்க சங்கீதம் படிக்கும் பொழுது சும்மா பார்க்கக்கூடாது. கஷ்டப்படும் பொழுதெல்லாம் தேவனை மகிமைப்படுத்தியிருப்பார். கஷ்டப்படும் பொழுதெல்லாம், நெருக்கப்படும் பொழுதெல்லாம் என்ன பண்ணியிருப்பார். அதே போல அவருடைய ஜெபம் அவ்வளோ ஞானமா இருக்கும். அவர் சொல்லியிருப்பாரு, நீர் தந்த பரிசுத்த ஆவி என்னவிடத்து என்ன பண்ணிடாதிரும், எடுத்துக்கொள்ளாதையும். அந்த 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 வார்த்தையெல்லாம் நல்லா கவனிச்சிங்கன்னா அதுதான் ஒரு மனிதன் தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி என்ன பண்றது, மன்றாடுகிறது. அப்ப கவனிங்க, இப்படி தேவனுடைய ஒவ்வொரு அசைவையும் அறிந்து ஜெபிக்கிற அளவுக்கு தானியேல் இந்த தாவீது என்ன பண்ணியிருந்தாரு, ஞானவானாகும். அவர் வெளித்தோற்றத்துல எப்படி இருக்கிறாரோ இல்லையோ, கர்த்தருக்குண்டான உறவுல அவர் எப்படி இருந்தாரு, சரியா இருந்தார். அப்ப இந்த இடத்துல அவருக்கு என்ன உண்டாகுது அப்படின்னா, சகல ஜனங்களுக்கும் இவர் யாரா மாறுறாரு அப்படின்னா ராஜாவை மாறுறாரு. சகல ஜனங்களுக்கும் இவர் யாரு, ராஜாவை மாறுறாரு. ரெண்டாவது அபிஷேகம் இவரை எப்படி நிறுத்துது பாருங்க. ரெண்டாவது அதிகாரம், ரெண்டு சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம்.
ரெண்டு சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம்.
அப்பொழுது யூதாவின் மனுஷர்
ஆ அப்பொழுது யூதாவின் மனுஷர்கள் மனுஷர் வந்து ஆ
வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
ஆ
கிலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷர் சவுலை அடக்கம் பண்ணினவர்கள் என்று அவர்கள் தாவீதுக்கு அறிவித்த போது.
ஆ ஆ போதும். இங்க இங்க ஒரு அபிஷேகம், இதுதான் ரெண்டாவது அபிஷேகம். நம்ம மூணாவது அபிஷேகத்துல இருந்து வர்றோம். இப்ப ரெண்டாவது, இந்த ரெண்டாவது அபிஷேகம் இவனை எங்க கொண்டு நிறுத்துச்சுன்னா, யூதர்களுக்கு இவனை என்ன உண்டாயிற்று? ராஜாவாக்கிற்று. யூதர்களுக்கு ராஜா தாவீது. அப்போ எப்படி தன்னுடைய உயர்வு வருது அப்படின்னா, முதல்ல தான் சொந்த இடத்துக்குள்ள இருந்தே என்ன பண்றான்? உயர்வை காண்றான். இப்ப நம்மெல்லாம் எப்படி காணோம்னா, வெளியூர் இடத்துல உயர்வை காண்றதுக்காக என்ன பண்ணுவோம்? ஆயத்தப்படுவோம். சொந்த இடத்துல ஒரு மனிதன் உயர்வை காண்றது ரொம்ப கஷ்டம். அதாவது என்ன சொல்றது, தான் இருக்கிற இடத்துல பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஐக்கியம், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கிறங்கிறது ரொம்ப கஷ்டம். தூரத்துல நம்மளை யாரோ தெரியாத ஒரு நபருக்கு முன்னால இந்த தம்பி நல்ல பையன் சொல்றது என்னது? எளிது. உங்க உங்க வீட்டை சுற்றிலும் இருக்கிற இடத்துல இவர் ஒரு நல்ல மனுஷன், இவர் ஒரு நல்ல ஜெபிக்கிறவர்னு பேர் வாங்குறது என்னது? கஷ்டம். ஆனா தாவீதினுடைய முதல் ராஜா என்கிற அந்த அனுபவம் தன்னுடைய சொந்த இனத்துல, அதாவது யூதர்கள் மத்தியில அவர் என்ன பண்றாரு? ராஜாவா மாறுறாரு. எப்படி அந்த ராஜாவா கொடுத்திருப்பாரு யோசிச்சு பாருங்க. அந்த ராஜாங்கிற ஒரு நேம் எப்படி வந்திருக்கும்? ஏன்னா சவுல் ஆட்சி காலம் முடிந்து விட்டது, இனி அடுத்தது சவுல் சந்ததியில தான் ஒரு ஆள் ராஜாவா வரணும். ஆனா நல்லா கவனிக்கணும், இங்க தாவீதை என்ன பண்றாங்க? யூதர்களுக்குள்ள என்ன பண்றாங்க? ராஜாவா ஒழுங்கு பண்றாங்க. அப்போ இந்த ஒழுங்கு செய்யறதுக்கு சும்மா நிர்ணயித்திருப்பாங்களா? இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அப்பொழுது யூதர்கள், யூதாவின் மனுஷர் அங்கே வந்து தாவீதை யூத வம்சத்தின் மேல் என்ன பண்ணாராம்? அப்ப நல்லா கவனிங்க, இப்ப நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான். அதான் சொன்னேன் இல்லையா, நம்மளை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள்ட்ட நம்மளால நல்ல பேர் எடுக்க முடியலன்னா நம்ம குணம் இன்னும் மாறலைன்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம் அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு. இல்லை, நம்ம கேரக்டர் மாறாதனால அவங்களோட என்ன பண்ண முடியல. சில வேளைகளில் சொல்லுவோம், நாங்கள் கரெக்டாக தான் இருக்கிறோம், இந்த நபர் தான் சரியில்லை, இல்லை இவங்க தான் என்ன இல்லை சரியா இல்லை, நான் நான் வந்து சில காரியங்களை ஜெயங்கொள்கிற அளவுக்கு என்ன பண்ணலை. நல்லா கவனிக்கணும், பைபிளில் மோசே அந்த ஜனங்களை நடத்திட்டே வருவார். நாற்பது நாள் நாற்பது நாள் மட்டும் ஆரோனால அந்த ஜனங்களை நடத்த முடியாது. மோசே நாற்பது வருஷம் அந்த ஜனங்களை அடிச்சு விரட்டி உருட்டி எடுத்து கொண்டு வருவார். வெறும் நாற்பது நாள் அவரால் என்ன பண்ண முடியல, நடத்த முடியல. ஏன் அந்த நாற்பது நாள் நடத்த முடியலன்னா, மோசேக்கு மேல இருந்த அபிஷேகமும் ஆரோனுக்கு மேல இருந்த அபிஷேகமும் வித்தியாசம் உண்டு. புரியுதா உங்களுக்கு? அந்த நாற்பது நாளுக்குள்ள அவரு அவங்க சொல்றதை இவன் அப்படியே அடிபணிகிற அளவுக்கு வந்துட்டான் அப்படின்னா, இவனால அந்த வர அந்த அவங்க சொல்ற போராட்டத்தை என்ன பண்ண முடியல, ஜெயம் எடுக்க முடியல. ஆனா தா மோசே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜனங்களை கர்த்தர்கிட்ட இருந்து விலகாதபடி காத்து கொண்டு வந்துகிட்டே இருக்கிறான். ஆயிரம் முறுமுறுப்புகள் இருந்தாலும் இவர் தான் தேவன், அங்க எல்லா இடத்துலையும் இருக்கணும், நான் கர்த்தர், நான் கர்த்தர், இந்த வேடை மாத்தாம என்ன பண்றான். ஆனா அவன் கொஞ்ச நாளுக்குள்ள அங்க என்ன வந்துருது. அப்போ நல்லா கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையில நம்மளை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களோடு நம்ம நல்லா நடந்து போக முடியல அப்படின்னா நம்ம அபிஷேகமோ இல்லை நம்மகிட்ட இருக்கிற அந்த மாம்சீக குணங்கள் இன்னும் சேஞ்ச் ஆகவே இல்லை. அப்போ நம்மளை நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில கவனிச்சு பாருங்க, நம்ம இன்னைக்கு எத்தனை நம்மளை சார்ந்து இருக்கிற உறவினர்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுல இருக்கலாம். இன்னைக்கு நல்லா கவனிக்கணும், சில சில வேளைகள்ல சில பக்கத்துல இருக்கிறவங்களோட நமக்கு என்ன இருக்காது, சண்டையோ ஒரு இதோ இருக்காது. பட் ஆனா அவங்களோட அன்பு இருக்காது. அவங்களோட என்ன இருக்காது, அன்பு இருக்காது. அன்பு இருக்காதுங்கிறது என்ன, நாங்கள்ட்ட தான் சண்டையே போடலையே. அன்பு இருந்தால் நித்தமும் தன் அயலான், அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்களை நேசிக்கிறவங்களும் அவங்க அவங்களை குறித்து நாம் ஜெபிக்கிறவங்களாவும் அவங்களுடைய நன்மைக்காக நாம் பிரயாசப்படுறவங்களா இருப்போம். பிரயாசப்படுறவங்க அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நான் எப்படி ஆசீர்வாதமா இருக்க என்னை விரும்புகிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேனோ அப்படி சுற்றிலும் இருக்கிற ஜனங்களெல்லாம் உங்க பிள்ளைகளா என்ன பண்ணட்டும், இருக்கட்டும். இதெல்லாமே என்னது? அப்போ இவன் யூதர்களுக்கு மத்தியில ராஜாவா மாறுறான்னா இவன் யூதர்கள் எந்த அளவுக்கு இவனை நம்பி இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? யூதர்கள் அதாவது அங்க ராஜா இல்லைங்கிற ஒரு இக்கட்டு தெரியுது. தேசம் முழுவதும் இஸ்ரவேல் ஒரே தேசமா இருக்குது, அங்க ராஜா இல்லைன்னு தெரியுது. ஆனா திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒரே ஒரு கோத்திரம் மட்டும், இவன் நமக்கு என்ன பண்ணட்டும், ராஜாவா இருக்கட்டும், நமக்கு என்ன பண்ணட்டும். ஏன்னா இவன் அன்னைக்கே கோலியாத்தை என்ன பண்ணவன், ஜெயிச்சவன், இவன் ரொம்ப நல்லவன், இவன் நேர்மையானவன், இவன் எப்படி இருப்பான், கரெக்டா இருப்பான். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, அவன் எவ்வளோக்குள்ள அந்த அபிஷேகம் பெற்று கோலியாத்தை ஜெயித்த பின்பு சவுல் விரட்ட விரட்ட ஓடிக்கொண்டிருந்த ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் பார்க்கிற அளவுக்கு இவன் எப்படி இருந்திருப்பான், ரொம்ப கரெக்டா இருந்திருப்பான். அப்ப நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்மளால நம்ம ஜனங்கள் நம்மளை உயர்த்தி பேச முடியுமா? நம்ம நாலு பேரை உயர்த்தி பேசுவோம், நம்மளை நாலு பேர் உயர்த்தி பேசுவாங்களா? இவர் நல்லா ஜெபம் பண்ணுவாருங்க, இவர் நல்ல அன்புள்ளவர், இவர் எனக்கு இந்தந்த காரியங்கள் எல்லாம் இவரை பார்க்கும் பொழுது இவரை போல நான் என்ன பண்ணணும், இருக்கணும். அப்ப இந்த ரெண்டாவது அபிஷேகம் தன்னுடைய ஜனங்களுக்கு மத்தியில என்ன கொண்டு வருது, ஒரு பெரிய மேன்மையை கொண்டு வருது. இதெல்லாமே தேவன் ஒவ்வொரு ஸ்டெப்பா என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்தது இங்க கவனிங்க, ஃபர்ஸ்ட் அபிஷேகத்தை பார்க்க போறோம். எடுத்துக்கொள்ளுங்க, ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
அப்பொழுது சாமுவேல் தைலக் கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
ஆ ஆ
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கினார்.
சா- சாமுவேல் எழுந்து ராமாவிற்கு போய்விட்டான்.
ஆ அப்ப நல்லா கவனிங்க. மொத அபிஷேகம் வந்த உடனே கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல என்ன பண்ணியிருந்தாராம்? அவன் மேல் என்ன பண்ணாரு? இறங்கி இருந்தார், இறங்கி இருந்தார். அப்ப நல்லா கவனிங்க, இந்த அபிஷேகம் தான் அவனுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை என்ன பண்ணுது. இந்த அபிஷேகம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒரு செலெக்ஷன் கொடுக்கிறார். இவன் என்ன பண்ணியிருக்கிறார்? இந்த இடத்துல தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் அபிஷேகம் செய்கிற பாத்திரம் இதுதான். இந்த இடத்துல என்ன அபிஷேகம் பண்ணாரு, எதற்காக அபிஷேகம் பண்ணார் அப்படின்னா நல்லா கவனிக்கணும். என் இருதயத்துக்கு என்னது ஏற்றவன். இந்த ஒரே ரீசன் தான் என்ன பண்றாரு, அபிஷேகம் பண்றாரு. தவிர இங்க இவனை அடுத்த ராஜாங்கிற ஒரு போஸ்ட் போர்ஷனுக்கு என்ன பண்ணல. ஆனா சவுல் அபிஷேகம் பண்ண உடனே, சவுல் யார் தெரியுமா? ராஜா. இவர் அபிஷேகம் பண்ணா இவர் உடனே என்ன ஆகல, ராஜாவாகவே இல்லை. இவர் உருவாக்கப்பட்டு வருகிற ராஜா. அதான் நம்ம வாழ்க்கையில சிலவங்க டக்கு டக்குன்னு ஆசீர்வதிக்கப்படுவாங்க, சிலவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்லோவா பிளஸ்ஸிங் வரும். இந்த டக்கு டக்குன்னு ஆசீர்வதிக்கப்படுறவங்கள பார்த்து நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா? சார் எப்படி நேத்தைக்கு தான் வந்தது போல இருந்துச்சு, டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க. நல்லா கவனிங்க, டக்குன்னு வர்றவங்க டக்குன்னு விழுந்துருவாங்க. ஆனா மெதுவா வர்றவங்க ரொம்ப நாள் என்ன பண்ணுவாங்க, நிலை நிற்கத்தக்கதாக. ஏன் அப்படின்னா பைய சாப்பிட்டா பனையும் சாப்பிட்றலாம், அது ஒரு பழமொழி. பைய சாப்பிட்டா பனையும் சாப்பிட்றலாம். ஆனா பனையை பாருங்க, நிதானமா தான் வளரும். பனை மற்ற மரங்களை போல என்ன பண்றதில்ல, கடகட கடகடன்னு வளராது, நிதானமா வளரும். ஆனா அந்த பனையுடைய தன்மை என்ன அப்படின்னா, அது எந்த காத்தோ எந்த மழையோ எந்த வறட்சியோ அவ்வளோ சீக்கிரத்துல அது என்ன பண்ணாது, அசையாது. அவ்வளோ இதா இருக்கும் பனையுடைய தன்மைகள். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பனையிலிருந்து நறுமணம் உண்டாகும். பனையிலிருந்து நறுமணம் வரும். யாரும் பார்த்துருக்கீங்களா? பனையில பூ பூக்கும் இல்லையா? பனையில பாலை பெருசா இருக்கும், அதுக்கு நடுவுல சின்ன சின்னதா பொட்டு பொட்டா என்ன பண்ணும், வேப்பம்பூ மாதிரி சின்ன சின்னதா இருக்கும். அந்த அந்த டைம்ல அந்த பனை பூ என்ன பண்ணும், நறுமணமா இருக்கும். பனை ஓலை எடுத்து அந்த குருத்து ஓலை எடுத்து ஸ்மெல் பண்ணி பாருங்க, அது என்ன பண்ணும், நறுமணமா இருக்கும். பனை பார்க்க தான் தூரோ அடிப்பகுதியோ அது என்ன பண்ணாது, கரடு முரடா இருக்கும். பட் பனையில அவ்வளோ நறுமணமான காரியங்கள் என்ன பண்ணும். அடுத்தது பனை ஓலையில ஒரு கட்டில் செஞ்சா சீக்கிரத்துல என்ன பண்ணாது, நாசம் ஆகாது. பனை ஓலையில எவ்வளோ காரியங்கள், அது அது ஒவ்வொன்றும் அதுல உண்டாகிற எல்லாமே என்ன பண்ணும், பலன் கொடுக்கும். அதனாலதான் நீதிமான் எதை போல இருப்பானா, பனையை போல இருப்பான். ஒன்று அது நேரம் என்ன பண்ணும், கடந்து போகிறதா இருக்கும். இன்னொன்று அது எல்லா திசையில காத்தடிச்சாலும் அது அப்படியே என்ன பண்ணும், நிற்கும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க தாவீதினுடைய இந்த முதல் அபிஷேகம் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல கர்த்தர் என் இருதயத்துக்கு இவன் என்ன பண்ணவன், ஏற்றவன். அப்போ அவனு கர்த்தருடைய ஆவி அவன் மேல இருந்த பிறகு அவன் வாழ்க்கையில அவ்வளோ மாற்றங்கள் இங்க நம்ம பார்க்க போறோம். முதலாவது அபிஷேகம் பெற்ற பிறகு சா இந்த தாவீது எப்படியெல்லாம் காண்பிக்கப்பட்டார். அது வரைக்கும் அவனை தேடாத ஒரு பேர் இருக்கு, அங்க சொல்லப்பட்டிருக்கு.
பதினோராவது வசனத்தை படிங்க. பதினாறு பதினொன்று, ஒன்று சாமுவேல் பதினாறு பதினொன்று.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயைக் கேட்டான்.
உன் ம் ஆ
அதற்கு அவன், இன்னும் எல்லாரும் எல்லோருக்கும் இளைய ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான்.
ம்
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழை அழைப்பி, அவன் இங்கே வரட்டும், நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
அப்போ நல்லா கவனிங்க, இவனுக்காக காத்திருக்கிறான், அவன் ஆடு மேய்க்கிறான். இன்னொருத்தன் உண்டு, அவன் ஆடு மேய்க்கிறான். சரி, இந்த ஆடு மேய்க்கிறவனை பதினெட்டாவது வசனத்தில் ஒருத்தன் எப்படி சொல்கிறான் பாருங்க. இது வந்து சவுல் கூட இருக்கிற, ராஜா கூட இருக்கிற ஒரு மனிதன். வாசிங்க பதினெட்டு.
அப்பொழுது அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய
அப்பொழுது அந்த வேலைக்காரில் ஒருவன் பிரதியுத்தமாக, இதோ பெத்லெமி பெத்லகேமின் ஆகிய
ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன்.
ஆ
அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன்.
அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, அவன் யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார் என்றான்.
இந்த ஃபர்ஸ்ட் அபிஷேகம் இவனை இவ்வளோ திறமசாலியா என்ன பண்ணியிருக்கு, மாத்திருக்கு. அப்போ நம்மகிட்ட ஒரு அபிஷேகம் வந்தால் நம்மளுடைய நிறைய சூழ்நிலைகள் மாறுறதை பார்க்க முடியும். ஒருவேளை அப்படி மாற்றம் வரல அப்படின்னா நம்ம அபிஷேகத்தை அவனமா என்ன பண்ணலை, பெற்றுக்கொள்ளலை. அபிஷேகம் ஒரு மனிதன் என்ன பண்ண, அதான் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒருவன் கருத்தாய் ஜெபம் பண்ணினால் அந்த ஒரு மணி நேரத்துக்கு உண்டான நன்மை கட்டாயம் அந்த வீட்டில் என்ன பண்ணும், இருக்கும். அந்த அந்த மாதிரி. அப்போ நல்ல கவனிங்க, இவனுடைய அபிஷேகம் இவனை எப்படி மாத்தி மாத்திருச்சுன்னா, வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, அவன் யுத்த வீரன், யுத்த வீரனா. அடுத்தது அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவன் எப்படிப்பட்டவன்னா காரிய சமர்த்தன். காரிய சமர்த்தன்னா எங்கேயாவது ஒரு குழப்பம் இருந்தால் இவனுடைய டேலண்ட்னால அழகாக கிளியர் பண்ணி என்ன பண்ணிடுவான், வந்துடுவான். எந்த அளவுக்கு காரிய சமர்த்தனா. அடுத்தது அவன் சவுண்ட், அவன் ரொம்ப அழகா என்ன பண்ணுவான், இருப்பான். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த முதல் அபிஷேகம் அப்பா பிள்ளைகளால கூட இருக்கிற சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபரை மொத அபிஷேகம் எவ்வளோ அழகா மாத்துது, எவ்வளோ அழகா என்ன பண்ணுது, மாத்துது. ரெண்டாவது அபிஷேகம் யூதர்களுக்கு ராஜாவா என்ன பண்ணுது, வைக்குது. மூன்றாவது அபிஷேகம் சமஸ்த இஸ்ரவேலுக்கு என்ன பண்ணுது, ராஜா வைக்குது. அப்போ நம்முடைய அபிஷேகத்துல வளர்ச்சி இருக்கும் பொழுது நாம் வாழ்ற வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை என்ன பண்ணுவார், விளங்க பண்ணுவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் அப்படியே முழங்கால் படியிடலாம், ஜெபித்து முடிக்கலாம். ஸ்தோதரிக்கிற ஆண்டவரை ஸ்தோதரிக்கிறோம் அப்பா, உங்க கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். கிருபைக்குள்ள இரக்கங்களுக்குள்ள ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. ஆவியானவருடைய அன்புக்காக கிருபைகளுக்காக எல்லாரும் அப்படியே சுபை நோக்கி பார்க்கலாம். இந்த நாள் நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாள். இந்த நாள் நமக்கு ஒரு நன்மை நாளாக இருக்கிறது. ஆண்டவரே உங்க கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம், கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரட்டும் ஏசப்பா.
என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரட்டும் ஏசப்பா. ஆண்டவரே உங்க கிருபை, ஆண்டவரே உங்க இரக்கங்கள், ஆண்டவரே உங்க வல்லமை, ஆண்டவரே உங்க பலத்தின் அன்பு, கிருபையின் அன்பு, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவருடைய மகிமையின் கரங்கள், ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவருடைய மகிமையான கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள், ஆண்டவரே வல்லமை, வல்லமை, வல்லமை ஒவ்வொருவரையும் நடத்தட்டும், ஒவ்வொருவரையும் நடத்தட்டும். இதுல இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளுக்கு உங்க நன்மையை கட்டளையிடுங்க. அப்பாவுடைய கரங்கள், அப்பாவுடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும், வல்லமைகள் வெளிப்படட்டும், பலன் வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும், இரக்கங்கள் வெளிப்படட்டும், மகிமை வெளிப்படட்டும், பலத்தின் அன்பு வெளிப்படட்டும், ரட்சிப்பின் அன்பு வெளிப்படட்டும், இரக்கத்தின் அன்பு வெளிப்படட்டும். இஸ்ரவேலின் ராஜாவுடைய கரங்கள் இறங்குவதாக. ரீகா பாத்தி டந்தரா காபா தனா பாத்தி டந்தரா காபா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நன்மையினால, கிருபையினால, இரக்கத்தினால ஆசீர்வதிங்கப்பா. இஸ்ரவேலின் ராஜா நீர் பிள்ளைகளோடு இருக்கிறீர் என்பதை விளங்க பண்ணுங்க ஆண்டவரே. உங்க கிருபையின் ஆசீர்வாதம் பலப்படுத்தட்டும், நன்மையின் ஆசீர்வாதம் பலப்படுத்தட்டும். இந்த வீட்டுல உங்க கரங்கள் இறங்குவதாக, வந்திருக்கிற பிள்ளைகள் மேல இறங்குவதாக. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிற கர்த்தரப்பா, நீர் நன்மையை கட்டளையிடுகிற கர்த்தரப்பா. உங்க கரங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணும், ஒவ்வொருவரையும் நன்மையினால, கிருபையினால, இரக்கத்தினால. ரீகா பாத்தி டந்தாரா பாத்தா நந்தாரா காபாத்தா டந்தாரா பா துலா கபந்தாரா பாத்தி டந்தாரா காபாதா டா துடா பௌலனா ஷபரபா தினஹ பந்தரா தி டலா ரபா துலா கபா ரிபேனே கெபே தொடந்தரா கபா. இயேசுவின் நன்மைகள், இயேசுவின் நன்மைகள், இயேசுவின் நன்மைகள், அப்பாவுடைய பலன், அப்பாவுடைய கிருபைகள், பலத்தின் வல்லமை, இரக்கத்தின் வல்லமை. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய நன்மை நம்மை பலப்படுத்தட்டும், ஆண்டவருடைய கிருபை பலப்படுத்தட்டும், ஆண்டவருடைய மகிமை பலப்படுத்தட்டும். இயேசுவே நீர் இறங்குகிறவர், இயேசுவே நீர் வல்லமையை வெளிப்படுத்துகிறவர். அப்பாவுடைய கரங்கள்னாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிரப்புங்கப்பா. ஆண்டவருடைய மகிமை வெளிப்படட்டும், கிருபை வெளிப்படட்டும். ரா காபா தி டாதா லந்தனா தரா துடா கபா ரஷந்தா லா தி டாதா ரா கபா தி டாதா ரபா. எல்லார் மேலும் உங்க ரத்தத்தை தெளிக்கிற, ரத்தத்தை தெளிக்கிறோம். அப்பாவுடைய மகிமை இந்த வீட்டை ஆசீர்வதிக்கட்டும், பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவருடைய நன்மை ஒரு குறைவில்லாம ஆசீர்வதிக்கட்டும் ஏசப்பா. அப்பாவுடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும், மகிமை வெளிப்படட்டும், பலன் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஏசப்பா. நீர் பிள்ளைகள் எல்லாவற்றையும் நன்மையினால நிரப்புங்க டாடி, நன்மையினால நிரப்புங்க டாடி. பிள்ளைகளுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் குறைபடாதபடி ஆசீர்வதிங்க. இதுல வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உங்க நன்மை உண்டாகும்படி ஆய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையினால் எல்லா பிள்ளைகளையும் எடை கட்டுங்க, இந்த வார்த்தையினால எல்லா பிள்ளைகளையும் எடை கட்டுங்க. ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே. ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சோதரம், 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 சோதரம்.
டீ குடிச்சிட்டு போவாங்க இல்ல.